வடக்கு பக்கம் இருக்கணும். எப்பவுமே அது வந்து வடக்கு பக்கம் தான் இருக்கணும். அதுவும் அது யூஸ்ஃபுல்லாகவே லாஜிக்காக என்னன்னா தரை மட்டம் எதுன்றதை காட்டுறது அதுதான்.
அது வழியா தண்ணி வெளில
உள்ள இருக்கிற கருவறையினுடைய தரை எதுன்றதை காட்டுறது தான் அந்த மட்டம். அது எந்த மட்டத்தில் வேணா நீங்க இங்கேயும் வச்சுக்கலாம் இங்கேயும் வச்சுக்கலாம், பாதபந்தமாக இருந்துச்சுன்னா அதான் கோமதிங்கிறது. அதுக்கப்புறம் வேற என்னன்னா இது பேர் என்ன தெரியுங்களா? இப்போ நீங்க முடிச்சிட்டீங்க அதிஷ்டானத்தை. இதுல ஏதாவது டவுட் இருக்கா அதிஷ்டானத்தை பத்தி? எனக்கு தெரிஞ்சு
ஏன் இதுல மகா பட்டிகைலாம் ஒரு சில இதுல வரும்ல, அப்ப இன்னொரு பட்டிகை பெருசா ஒண்ணு இருக்குமா?
அதாவது அதிஷ்டானங்கள் 32.
ஏன்னா இதை பார்க்கும்போது எனக்கு அப்படியே மகா பட்டிகை அது பட்டிகைன்ற மாதிரி அப்படியே மைண்ட்ல.
இல்ல இல்ல இல்ல, அதுல ரைட் தான் நீங்க சொல்றது.
ம்
அதிஷ்டானங்கள் 32 வகைப்படும்.
ம்
ரொம்ப சிம்பிளஸ்டா இருக்கிறது தான் இங்க செஞ்சிருக்கிறாங்க. அதுல நிறைய வரும்போது ஒரே குமுதுக்குமே 2 குமுதுகம் இருக்கும், பத்மமே 2 இருக்கும்.
கிளம்புறீங்களாண்ணா?
அதுல எது பெருசா மகான்ற வார்த்தை யூஸ் பண்ணிருப்பாங்க. பத்மம் மகாபத்மம், பட்டிகை மகா பட்டிகை. அது மாதிரி ஒரே அமைப்பை டபுளா வர்றப்ப ஒண்ணு பெருசா செஞ்சாங்கன்னா மகான்ற வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. இது அதிஷ்டானத்தை பொறுத்தளவு போதும். சார் யாரோ உபபீடம்னு சொல்லி கேட்டாங்க. உபபீடம்னு பேர் அது பேரு. உபபீடம்ங்கிறது எக்ஸ்ட்ரா செருப்பு மாதிரி. நம்ம ஹைட்டா வேணும்னா ஒரு ஹீல்ஸ் போட்டுக்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு கோயிலை வந்து உபபீடத்தோட சேர்த்தோ அல்லது நீக்கியோ வசதிக்கு ஏற்ற மாதிரி கட்டலாம்.
ஆ.
ஆனா ரெண்டு ஒரு உபபீடம் அதுக்கு மேல ஒரு இதுதான் கட்டிக்கிறாங்களா? வேற எங்கேயாவது இன்னும் எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி கட்டிக்கிறாங்களா?
இல்ல இல்ல, உபபீடம், உபபீடத்து மேல அதிஷ்டானம், அவ்வளவுதான்.
இல்ல இல்ல
அவ்வளவுதான்.
அது அதிஷ்டானத்தை ரெண்டா கூட கட்டியிருப்பாங்க. அதிஷ்டானம் அது மேல அதிஷ்டானம், அல்லது ஒரே அதிஷ்டானத்தை நான் சொன்ன மாதிரி நீங்க டபுள் டபுளா வச்சிடலாம் கூட கட்டியிருக்கிறாங்க.
ம்
அதுக்கு வந்து 32, அதாவது அந்த வகைகள்ல நிறைய வகைகள்லாம் இருக்கு, அதுல பார்க்கலாம் நீங்க.
ம்
சார், இவ்வளவு பெரிய கோபுரம் கட்டுறாங்க, ஆனா பேஸ் இல்லாமலே இருக்குது.
ஆமா, இது பெரும்பாலும் பேஸ் இல்லாம தான் இருக்கு.
பேஸ் இல்லாமலே
அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை, பேஸ் இல்லாம கட்டலாம். கீழே வந்து நீங்க மணலை கொட்டிட்டீங்கன்னா பேஸே தேவையில்லை. ஆனா முழுசா எல்லா பரப்பளவிலும் நீங்க மணலை குறைஞ்சது ஒரு அடிக்கு நீங்க கொட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஷாக் அப்சர்வர்.
கீழே இறங்க.
அதுதான் நீங்க தஞ்சை பெரிய கோயில அப்படிதான் கட்டியிருக்காங்க.
லோட் டிஸ்ட்ரிபியூட்டரும் கூட சார், ஈவனாக
அதுதான்
அதான் பாருங்க, லோடு டிஸ்ட்ரிபியூட் பண்றது மணல் மாதிரி ஒரு சுமையை
டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடும். ம்
ரெசிஸ்டன்ஸ்
பகிர்ந்தளிக்கக்கூடியது வேற எதுவுமே கிடையாது. மிக அழகா பண்ணும். அதை மெயினா வந்து நிலநடுக்கத்தை தாங்கக்கூடியது மணல் தான். மணலை நீங்க கட்டினீங்கன்னா ஒன்றும் ஆகாது. அது இங்க இந்த கோயிலையும் பாத்தீங்கன்னா இது ஒரு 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 அடி தான் போட்டிருக்கோம் உயரத்துக்கு, ஒரு அடி தான் இருக்கும்.
ஒரு அடி தான் இருக்குது. கீழே இருந்து
முக்கா அடி இருந்துச்சு,
நாங்க
பேஸ் இல்லை.
நம்ம நோண்டி பார்த்தோமே.
அது அவ்வளவுதான், வெறும் மணல் கொட்டி. அது சாஸ்திரத்துல ஏற்கனவே சொல்லி தான் இருக்காங்க, மணலை நீங்க கொட்டி கட்டினீங்கன்னா உங்களுக்கு எதுவும் ஏற்படாதுன்னு. இப்ப வேற ஏதாவது அதிஷ்டானத்துல உங்களுக்கு சந்தேகம் இருக்குதா? நீங்க கல்வெட்டுக்கள் பெரும்பாலுமே எதுல இருக்கும்னா, ஒண்ணு குமுதகத்துல இருக்கும் மேக்சிமம்.
குமுதம்
அது முப்பட்டை குமுதகத்துல இருக்கும்.
கீழே கீழே
இந்த பட்டியில இந்த மேல் பக்கம் இங்க இருக்கும், கண்டத்துல கூட சில நேரங்கள்ல இருக்கும், அதுக்கப்புறம் ஜெகதியில இருக்கும். வெகு சில கோயில்கள்ல தான் இந்த பத்மத்துல இருக்கும்.
குமுதம் பத்மத்தர்
ரொம்ப ரேரா தான் இருக்கும். மீதி கீதி இருந்துச்சுன்னா அங்க எழுதுவாங்க. அதிகமா வந்து முப்பட்டை குமுதம் தான் கல்வெட்டு மேக்சிமம் எழுதி வச்சிருப்பாங்க. அப்புறம் ஜெகதியில எழுதி வச்சிருப்பாங்க. ஜெகதியோட இந்த பகுதியில் அப்படியே இருக்கும், நிறைய இருக்கும். இங்க கூட பார்க்கலாம் நீங்க. இப்ப இந்த பகுதி பேர் என்ன தெரியுங்களா?
இது பேரு அதிஷ்டானம்னு சொன்னீங்க. அதிஷ்டானத்துக்கு மேல வரக்கூடிய பகுதி பேரு சுவர் பகுதி, பாதம், கால், எது வேணா சொல்லிங்க.
சுவர் பகுதி.
இது பேர் என்ன?
பத்மம்.
இது இங்கிருந்து இதுக்கு ஒன்று ஒரு பேர் இருக்கு. இல்ல சொல்லுங்க, நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
படிச்சிருப்போம், சொன்னீங்கன்னா கரெக்டானு சொல்லுவோம்.
அங்க நிக்கிறோம் அங்காரகன்ற மாதிரி.
இது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. இது பேர் வந்து வேதிகை.
கரெக்ட் சார்,
இது பேர் வந்து வேதிகை. இந்த வேதிகையில ஹிஸ்டாரிக்கலா ரொம்ப இம்பார்ட்டன்ட் அமைப்பு. நீங்க வேதிகை என்ற ஒரு கட்டடக்கலையை வந்து ஒரு அமைப்பை வந்து பராந்தகனுக்கு முன்னால பார்க்கவே முடியாது. எக்ஸப்ட் அந்த இவன் இருக்கான் பாருங்க, பல்லவர்கள்ல ராஜசிம்மன். ராஜசிம்மன் மட்டும்தான் வந்து பல்லவர்கள்ல இதை யூஸ் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் ஆதித்தனுடைய காலத்துல உள்ள எந்த கோயில்கள்லையுமே வந்து வேதிகை இருக்காது, வேதிகை இருக்காது. அதுக்கப்புறம் வந்து முதலாம் பராந்தகனுடைய காலத்திலிருந்து தான், அதனால தான் அதை வச்சு தான் வந்து SR Balasubramaniam ஆகட்டும், KV Soundararajan ஆகட்டும், ஒரு கோயிலினுடைய காலத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த வேதிகை மிக முக்கியமான சாட்சியா வச்சுக்குவாங்க.
வேதிகையில் என்னென்ன இருக்கும் சார்?
நீங்களே சொல்லுங்க, வேதிகையில் என்னென்ன இருக்குன்னு.
அதுல ஒரு கழுத்து, ஒரு ரெண்டு கம்பு, அதுக்கப்புறமா ஒரு பத்மம் இருக்கு.
அதேதான் அதேதான். அதான் இது பேரு இல்ல இல்ல இல்ல, இதுதான் ஒரு வேதிகைன்னா வேதியை ரெண்டு பகுதியா பிரிக்கணும்.
திரும்ப இதை விட ஜாஸ்தியா
ரெண்டு ஆஃபா பிரிச்சு ஒரு ஆஃபா வந்து இது கூட்டணும், கண்டத்துக்கு கூட்டணும். மீதி இருக்கிற ஆஃபை வந்து ஒரு பகுதி வந்து கூறுன்னு சொல்லுவாங்க. இதுல ஒரு கூறு, ரெண்டு கூறு, ஒரு கூறு, ஒரு கூறு அப்படின்னு சொல்லி கூறுன்றது அத்தனை பகுதிகளாக பிரிச்சு பண்றது இதுதான் வேதிகை. புரியுதுங்களா? வேதிக்கு மேல வருது, அது பேர் தான் வந்து சுவர் பகுதி, கால், சுவர் கால்னு பேரு. இது பேரு சுவர் கால். இங்கிலீஷ்ல அது பேரு
இங்கிலீஷ்ல எல்லாம் சொல்லி தரல சார், இது தமிழ் மொழி.
இல்ல இல்ல இல்ல, புக்கு நீங்க இங்கிலீஷ் புக்ல ஏதாவது படிக்கிறீங்க.
சொல்லி தரல சார்.
உலக தமிழ் ஆராய்ச்சி கழகம் தான், ஆங்கில ஆராய்ச்சி இல்ல.
இது பேரு தூணு.
அரை தூண்,
அரை தூண், அரை தூண், அரை தூண்.
அது இங்கிலீஷ்.
பாஸ் ரிலீஃப்னு சொல்லுவோம். அரை தூண் கூட சொல்லலாம். அரை தூண் சொல்லலாம்.
பாப்பா, நீ ரொம்ப
அரை தூண் அல்லது
ஐயா இல்ல இல்ல, அரை தூண்லாம் நாங்க எழுதி மனசுக்குள்ள தயாரா வச்சுக்கிறோம். அவர் உடனே என்ன கேக்குறாரு, இங்கிலீஷ்ல கேட்டாரு.
அல்லது சுவர் தூண். இது பேர் வந்து இல்லைன்னா சுவர் தூண்.
அரை தூண்ல
அரை தூண், சுவர் தூண்.
இது சுவர் தூண் சொல்றது அது அவர் ஐயா சொன்னது சரி. இங்க வர்றதுதான் அரை
அரை தூண், அது முக்கால் தூண். அது
சுவரோட ஒட்டி வர்றதுதான் அரை தூண்.
இது வந்து
இது வந்து ஒரு முழு கால்ல வந்து ஒரு பகுதியை முக்கால் பகுதி தான் மறையுது. முக்கால் பகுதி இது முழு தூண் சொல்றோம்.
சுவர் தூண் சொல்லிட்டு இந்த சுவர் தூண்
சுவர் தூண்.
பிரிச்சு கட்டும் போது ஒரு கோயில்ல தனியா விட்டாங்க.
இந்த சுவர் தூண்ல இந்த கால் பகுதி இருக்கு பாருங்க, இதுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு, அது தெரியுங்களா? சொல்லுங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இது என்ன?
நெல்லிக்காய் இதுன்னு சொன்னாங்க மேல.
அதுக்கு மேல தேங்காய் இருந்தாங்க.
கிருஷ்ணகிரி மாங்கா.
சரி, சொல்ற ஞாபகம் வச்சுக்க, சும்மா ஞாபகம் வச்சுக்க. படிச்சதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது பேர் வந்து அஸ்வபாதம்னு பேரு. இது பேரு அஸ்வபாதம். இது பேர் பாருங்க, இது பேர் இடைக்கட்டு. இது பேர் தெரியுங்களா?
நாகபந்தம் ஐயா.
நாகபந்தம் கரெக்டா சொல்லிட்டாரு. அதை நாகப்படம் படை இது பேரு
நாகா மாதிரி இருக்கிற நாகபந்தம்.
எத்தனை பந்த இது இருக்கோ அத்தனை பக்கம் எண் பக்கம்.
அது பொதுவான பேர் வந்து தண்டு, அதாவது ஷாஃப்ட். இது தண்டு. இது பேர் மறுபடியும் கட்டு.
கட்டு.
இந்த கட்டுலயே இங்க இப்படி இப்படி தொங்கும் தெரியுங்களா?
தோரணம்.
அது பேரு தாமம்.
தாமம்.
இது பேரு தாமம், இடைக்கட்டு. இது பேரு
கலசம்.
குடம். குடம் இது பேரு. இது பேரு குடம். இது பேரு தாழி. தாழ்ந்து வருது பாருங்க மேல இருந்து. இது பேரு தாழின்னு பேரு. இது பேர் மறுபடியும் உங்களுக்கு தெரியும் கண்டம். இது பேரு தான் கலசம். அதுக்கு நடுவில் இருக்கிறது கண்டம். மறுபடியும் எங்கெல்லாம் உள்ள போய் இந்த அளவுல இருக்குதோ அது பேரு எல்லாமே கண்டம். இதுக்கு மேல இருக்கிறது தான் மகாபத்மம் அல்லது பத்மம். அதுக்கு மேல இருக்கிறது பலகை. அதுக்கு மேல இருக்கிறது வீரகண்டம்னு வாங்க. அந்த கண்டம் அது பெருசா இருக்கும், முக்கால் சைஸ்ல இருக்கும். அதனால அந்த இடத்துல மட்டும் கண்டம்னு சொல்லணும். இந்த ரெண்டுத்தையும் வந்து சாதாரணமா சிறு கண்டம் அல்லது கண்டம்னு சொல்லலாம். அதுக்கு மேல இருக்கிறது தான் வந்து போதிகை. போதிகை பத்தி உங்களுக்கு தெரியுங்களா? எப்ப என்னென்ன போதிகை எந்தெந்த காலத்துல வந்ததுன்னு?
கேரளா பக்கம் இருக்கிறது, நீண்டு இருக்கிறது, இந்த கொடுங்கை.
கொடுங்கை. நம்ம பேசிக்கிட்டு இருக்கு பாருங்க, வெட்டு போதிகை,
போதிகை. போதிகை போதிகை வந்து இந்த ஜோவிய துப்ரேல் அவருடைய காலத்திலிருந்து ஒரு கோயிலினுடைய காலத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான இண்டிகேட்டரா பயன்படுத்தி, இண்டெக்ஸா பயன்படுத்துறது வந்து போதிகை தான். வேதிகை வந்து ஒரு காலத்துல வந்துருது, அதோட சரி. ஆனா வளர்ச்சி அடையிறது வந்து அன்னையில இருந்து இன்னைக்கு வரை மிகவும் அதிகமான அந்த பார்த்த உடனே ஒரு கோயில் எந்த காலத்தை சேர்ந்ததுன்னு சொல்றத வந்து இண்டிகேட்டரா இருக்கிறது வந்து போதிகை தான். பல்லவர் காலத்துல இருக்கிறது போதிகை பேரு தரங்க போதிகை அலையா இருக்கும்.
தரங்க போதிகை.
அதுக்கப்புறம் இந்த போதிகை எல்லாம் என்ன சொல்லுவோம்?
வெட்டு போதிகை.
வெட்டு போதிகை.
சோழர் காலம்.
இது வந்து சோழர் காலம். சோழர் காலத்திலேயே நடு சோழர்கள் மட்டும் அது. அதுக்கப்புறம் பிற்கால சோழர் காலத்திலேயே வந்து இது மாதிரியான
தரங்க போதிகை மாதிரி வந்து வெட்டு இருக்கும்.
ஆமா, அது வந்து இருக்கும், மணி மாதிரி இருக்கும் பாக்குறது. கரெக்டா சொல்ல போனா அதை வந்து பாண்டியர்னு கூட சில பேர் சொல்றாங்க. ஏன்னா பாண்டிய நாட்டு
ஆனா இதுலயே கூட பெட் வளைச்சி கலசம் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
அதுக்கப்புறம் தான் வந்து முனை பூ முனை போதிகைன்னு வரும். அதுக்கப்புறம் தான் வந்து
அது பாண்டியர்கள் காலத்துல தொடங்குது.
அது வந்து முதலாம் குலோத்துங்கன் காலத்திலேயே வந்துருது. நீங்க இதுலயே வந்துருது. முதலாம் குலோத்துங்கன் காலத்திலேயே இது மாதிரி பூமுனை இந்த இடத்துல வந்துருச்சு பாருங்க. இதுல இருக்கு.
லாஸ்ட்ல அதுல
அந்த அந்த பக்கம் இருக்கு சார்.
அது நல்ல முதலாம் குலோத்துங்கன் காலத்திலே அது வந்துருது.
சரி சார்.
ஆனா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா பாண்டியர்கள் காலம், அது விஜயநகர காலம் கூட சொல்றாங்க.
பாண்டியர்கள் காலம் சொல்றாங்க. விஜயநகர காலத்துல கொஞ்சம் பெருசா இருக்கும்,
பெருசா இருக்கும், நீளமா தான் இருக்கும். ஆனா இதனுடைய தொடக்க காலம் வந்து குலோத்துங்கனுடைய காலத்திலே வந்துருது. அது நல்லா தெரிஞ்சுங்க, நிறைய கோயில் நீங்க பாத்துக்கணும். அது ஆனா புக்ல வந்து ஆரம்பத்துல கொஞ்சம் தப்பா எழுதிட்டாங்க.
சரி சரி.
அதுக்கப்புறம் உள்ள பகுதிக்கு பேர் தெரியுங்களா? இது பேர் என்ன?
பிரஸ்தரம்.
அது மொத்தமா சேர்ந்து பிரஸ்தரம். கூரையினுடைய மொத்தம் பிரஸ்தரம்னு பேரு. அந்த பிரஸ்தரத்தை 3 பகுதியா பிரிக்கலாம். பெரும்பகுதி 3 பகுதி. அது பேரு சொல்லுங்க.
தேவக்கோட்டை.
நான் சொல்றது இது மேல இருக்கக்கூடிய கூரை. பிரஸ்தரம்னு ஒரே பேரு. அதுக்கு 3 அங்கங்கள் சேர்ந்தது பிரஸ்தரம். எப்படி 5 அங்கங்கள் சேர்ந்தது பிரஸ்தரம் இது சொன்னமோ, அதிஷ்டானம் சொன்னமோ, 3 அங்கங்கள் சேர்ந்தது கபோதம். அதுல ஒண்ணு. அது 3 பேர் என்ன தெரியுங்களா? ஒண்ணு உத்தரம், உத்தரம், இன்னொன்னு வந்து பிரஸ்தரம், மேல இருக்கிறது வந்து
கழுத்து.
அது பேர் வியாழவரின்னு சொல்லுவாங்க. வியாழவரி. இந்த உத்தரம் இருக்கு பாருங்க, உத்தரத்தை 3 பிரிவா பிரிப்பாங்க. ஒண்ணு உத்தரம்னே பேரு, கம்புன்னு பேரு, அதுக்கு மேல இருக்கிற அந்த தாமரை இருக்கு மேல, அது பேரு எழுதகம்னு பேரு.
எழுதுவாங்களா திரும்ப?
எழுதகம். எழுதுவாங்க. கரெக்ட். அதாவது ஆக்சுவலா நீங்க சொல்றதுதான் இது ரொம்ப ஹிஸ்டாரிக்கல் வேல்யூ. சொல்லக்கூடிய எழுதுன்ற பேர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆரம்ப காலத்துல வந்து இந்த பூதகணங்கள்லாம் அதுல செஞ்சு வச்சிருப்பாங்க. இயர்லி முதல்ல வந்து சிலைகளை செஞ்சது அங்கதான் செஞ்சிருப்பாங்க.
விநாயகர் ஆரம்பிச்சு அது வந்து பூதகணங்கள்
முதல் முதல்ல வந்து எழுதுறது, சித்திரமா எழுதுறது அங்கதான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால அது பேரே வந்து எழுதுகன்னு பேர் வச்சாங்க. எழுதப்பட்டதுனால தான் அது எழுதுகன்னு பேரு.
நல்லதுங்க.
எழுதகம். அதுக்கப்புறம் வந்து இது பேர் வந்து அதுக்கு மேல இருக்கிறது போதிகைன்னு பேரு. போதிகைக்கு இன்னொரு பேர் தான் கொடுங்கை. அது போதிகைக்கும் கொடுங்கைக்கு என்ன வித்தியாசம்னா, போதிகை சின்னதா இருந்துச்சுன்னா போதிகை, அதே ரொம்ப நீட்டா இருந்துச்சுன்னா அது பேர் கொடுங்கை. கொடுங்கைன்னா வளைந்த கை. இது இன்னும் வளையல, இன்னும் நீட்டா வெளியில விஜயநகர அது பாருங்க, அது வந்து கொடுங்கை நல்லா அழகா தெரியுது பாருங்க. அப்படியே ஒரு யானையுடைய துதிக்கு மேல அப்படியே வளைஞ்சு நீட்டா வருது பாருங்க. அதனால அது பேரு கொடுங்கை. இதை வந்து கொடுங்கைன்னு சொல்லக்கூடாது, இது பேரு கபோதகம் தான் சொல்லணும். கபோதகம்ன்ற பேர் எப்படி வந்து தெரியுங்களா? கபோதகம்
தரங்க போதிகை, எட்டு போதிகைன்னு நம்ம இந்த இதுல தானே பேசிட்டு இருந்தோம்.
இது போதிகை வேற, கொடுங்கை வேற.
இப்ப நீங்க சொல்லும் போது போதிகைக்கு இன்னொரு பேர் தான் கொடுங்கைன்னு சொல்றீங்க.
அப்படி கபோதகம்.
இல்ல இல்ல இல்ல, அந்த இதுக்கு வேற.
கபோதகத்துக்கு இன்னொரு பெயர் தான் வந்து கொடுங்கை.
நீட்டாம இருந்தா
சரி, நான் சொல்லிருக்கலாம். ரைட். ஆகவே கபோதகம் கொடுங்கை சரிங்களா? இப்ப கபோதகன்ற பேர் எப்படி வந்து தெரியுங்களா?
தெரியல.
கபோதகம்ன்ற சொல்லு கபோத்தர்னா தெரியும் ஹிந்தில. வெரி குட். புறா. புறா கூடுங்க தான் தங்கும்.
ஓ,
கபோதகம்னாவே புறா கூடுன்னு அர்த்தம்.
அந்த கோயில கூட வரி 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 வரியா கட்டிருப்பாங்க, வரி
வரி வரியா இருக்கும்.
வரி வரி அங்கதான்
வரியா இருக்கும்.
வரி வரியா இருக்கும். அங்கதான் புறா தங்கும்.
ஆமா ஆமா
அந்த பேர் வந்து வேற எதனால வந்தது இல்ல, புறாக்கள் தங்குறதுனால.
புரியுது. ஆனா அந்த வரி வரியா இருக்க அமைப்பு மதிலைன்னு சொல்றாங்க. மதிலை மதலை மதலைன்னாங்க.
மதலை மதலை மதலைன்றது அந்த கட்டைக்கு பேர் மதலை, ஒண்ணு மதலைன்னு சொல்லுவாங்க.
அதான் சொல்றாங்க.
அந்த பேர் வந்ததுடைய காரணம் வந்து அங்க வந்து புறா தங்கும்.
புரியுது.
இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க கிருஷ்ணகிரி மாவட்டத்துல சில இடங்கள்ல அந்த கட்டை கட்டையா வருது பாருங்க, அந்த இடத்துல புறாவையே செஞ்சு வச்சிருக்கிறாங்க.
ஆமா ஆமாங்க. ஓ ஓ சிறப்பு.
சென்ன சத்திரம்.
அவன் வந்து யோசிச்சு பார்த்துருக்கான் பாருங்க, இது பேரு கபோதகம் தானே, புறா தங்குற இடம் தானே சொல்லி புறாவை வரிசையா புறாவை செஞ்சு வச்சிருக்கிறான்.
அது வருமோ வராதோ,
அது நம்மளா செஞ்சிருக்காங்க.
வீரகனூர்னு ஒரு ஊர்ல,
அந்த பேருக்கு தகுந்த மாதிரி.
அதான் அதான் அமைப்பு.
வீரகனூர்னு ஊர்ல அதே மாதிரி கிளிகளை செய்து எல்லா
கிளி
கிளி பாரு.
தலையும் வெட்டி வச்சுக்குது.
அது வெட்டி உடஞ்சு போய் சிமெண்ட் கிமெண்ட்ல செஞ்சிருப்பாங்க, உடஞ்சிருக்கு.
ஆனா இந்த நார்த்தாமலை போயிருங்களா ஐயா?
சிமெண்ட் இல்ல, கல்லுங்க. கல்லுலயே
இருக்குங்க.
நார்த்தாமலையில வந்து அந்த இந்த பறவை அந்த அரகண்டா பறவை, அந்த பறவை இருக்கு வித்தியாசமா, அண்டகண்ட பறவை.
அண்டகண்ட பறவை
இந்த மாதிரி அந்த மேல மலை ஏறி
பேரண்ட
பேரண்ட
போறோம் இல்லையா, மேல உச்சியில இருக்கிற அந்த கோயில்ல அந்த இதுல
ம் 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 அந்த பறவை இருக்கு.
இப்போ புதுசாக செஞ்சுருக்காங்க.
அந்த பறவை இல்ல, விஜயாலய சோழீஸ்வரம்,
இல்ல இல்ல, நாட்டார்மலை
அப்படியா?
நார்த்தாமலை இருக்கு இருக்கு.
நார்த்தாமலை, நார்த்தாமலை.
அதான்
இருக்கு.
புதுக்கோட்டையிலே. ஆமா
சரி, அதுக்கு மேல இருக்கிறது தான் நம்ம வந்து வியாழ வரின்னு சொல்றோம்.
ஆமா.
வியாழ வரி தான் அந்த யாளிகளுடைய வரி. அது வந்து வாஜனம், கம்பு, எழுதகம்னு சொல்லிட்டு அந்த அதுலயும் சில பேர்கள்லாம் இருக்கு. இதுதான் வந்து கல்காரத்தினுடைய அமைப்பு. அதுக்கப்புறம் அதுக்கு மேல உள்ளதான் வந்து சாலாகாரம்ங்கிறது விமானம்.
கழுத்து விமானம்.
அதுக்காக ஒவ்வொரு நிலையில வரக்கூடிய சாலாகாரம். சாலாகாரத்துல என்னென்ன இருக்கும்? சாலாகாரம்ன்ற சொல்லுக்கு பொருள் என்ன தெரியுமா?
தெரியல
சொல்லுங்க.
இல்லைங்க.
சாலையின் மாலை. ஹாரம்னா மாலைன்னு அர்த்தம்.
ஆமா,
அதாவது கூட சாலைன்னு கூட சில பேர் சொல்லுவாங்க.
புரியுது.
ஒரு கூடம், ஒரு சாலை, கூடம், இது வரிசையா மாத்தி மாத்தி பூக்களை எப்படி ஒரு பூ திரும்ப அதே பூ இன்னொரு இடத்துல வரும், நடுவில் வேற பூ வரும். இதனாலதான் அது மாலைன்ற பேரே வந்தது.
ஆமா ஆமா.
அது மாதிரி சாலாகாரம்ங்கிறது நடுவில் சாலை சாலையா இருக்கும்.
புரியுது
உதாரணமா அதனுடைய இப்ப என்னன்னா, கார்னர்ல இருக்கிறது பேரு கர்ணக்கூடுன்னு பேரு.
புரியுது.
கர்ணம்னா மூளை, மூளையில இருக்கக்கூடிய கூடு அது சதுரமா எப்பயுமே இருக்கும். நடுவுல இருக்கும் பாருங்க எப்பயுமே, அது பேர் வந்து முகசாலைன்னு பேரு, சென்டர்ல இருக்கும்.
புரியுது புரியுது.
அது இல்லாம நடுவுல நிறைய சாலைகள் அது இதெல்லாம் வரும், பஞ்சரம் இது மாதிரி நிறைய இதெல்லாம் வரும்.
ஆ
அதெல்லாம் சேர்த்துதான் வந்து ஒரு மாலையா உருவாகுது. இது மாதிரி ஒவ்வொரு தளத்திலயும் அது வர்றதுனால அது பேரு சாலாகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
புரியுது
ஒவ்வொரு சாலாகாரமும் ஒரு தளத்தை குறிக்கும்.
புரியுது.
அதுக்கு மேல மறுபடியும் பிரஸ்தரம் அப்படியே போயிட்டே இருக்கிறது தான் உங்களுக்கு தெரியும்.
ஆமா போயிட்டு அதான்
இப்ப வடிவத்துக்கு வருவோம். ஒவ்வொரு வடிவத்துக்கும் ஒரு பேர் இருக்கு.
கண்டிப்பா.
நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமா ஆமா. அந்த கோஷ்டம்,
நான் திராவிடம்,
ஆ ஆ ஆ
அந்த கஜபிருஷ்டம்,
நாகரம்
ம் ம் ஆ ஆ ஒரு கோயிலினுடைய விமானம் வந்து இதுல உங்களுக்கு கொஞ்சம் டீப்பாகவே நான் சொல்றேன்.
ஆனா கோயில், தூங்கானை மாட கோயில். இப்போ
இந்திய கோயில் வகைகள் இருக்கு பாருங்க.
ஆமா.
இந்திய கோயில் கட்டடக்கலை,
ஆ
மொத்தமே 4 தான் சார்.
இந்திய கோயில் கட்டடக்கலையவே 3 பெரும் பிரிவுகளா பிரிக்கலாம். ஒண்ணு வட இந்திய கோயில்கள், இன்னொன்னு
ஆமா
தென்னிந்திய
திராவிட
இல்ல இல்ல, தமிழக.
தமிழக கோயில்கள். அதுதான் திராவிடன்ற வார்த்தை நம்ம சொல்ல வேணாம்.
எனக்கு தெரிஞ்சு அதை கொஞ்சம் பயன்படுத்த வேணாம்னு நினைக்கிறேன் ஐயா. எல்லாத்தையும் திருடிட்டு போயிடுறாங்க.
புரியுது.
இல்ல 99 இங்க இருக்குமா, ஒண்ணு மட்டும் வெளியில வச்சுக்கிட்டு அதுவும் தமிழர் தான் கட்டியிருப்பானா, ஆனா பேரு மட்டும் அவங்க வச்சுருவாங்க.
அதனாலதான் அந்த வார்த்தையை நான் சொல்லல, சொல்லலாம் அது.
சரி விடுங்க.
புரியுது.
ஆனா இன்னொரு புக்கில் இருக்க திராவிடன்ற வார்த்தை தாங்க இருக்கு.
அதை நம்ம தானே சார் வச்சோம்.
மானசாரத்துல இப்ப இல்ல, மானசாரத்துல திராவிடன்ற வார்த்தை நல்லா தெளிவா இருக்கு.
ம் ம்
இருக்கட்டும், அதை விட்டுங்க.
சரி, ஓகே. ம்
தமிழக கோயில்களுக்கு பேர் வந்து தமிழக கோயில்கள். இன்னொரு மூணாவது கோயில் எங்க இருக்கு?
கேரளா.
ம்
ஒரிசால.
இல்ல இல்ல, மூன்றாவது வகை கோயில்
இல்ல
வேசரமா
வேசரம்ன்றது எங்க இருக்குது?
இந்திய மலைக்கு அந்த பக்கம்.
இல்ல, கரெக்டா சொல்ல
இல்ல இல்ல,
வட்டமானது.
போனா ஆந்திரா, கர்நாடகா, கர்நாடகா கோயில்கள்னு கூட சொல்லலாம் நம்ம.
ஆ
ஆகவே இந்தியாவுடைய கோயில்களை மூன்று பிரிவுகளா பிரிக்கலாம், பெரும் பிரிவுகள். அதுக்குள்ள உட்பிரிவுகள் நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆசை இருந்தா அதை நான் கூட தனியாக சொல்லித்தரேன்.
புரியுது.
மூன்று பெரும் உட்பிரிவுகள்ல வட இந்திய கோயில்கள், தமிழக கோயில்கள், கர்நாடக கோயில்கள், அவ்வளவுதான்.
தமிழக கோயில்கள், கர்நாடக கோயில்.
இந்த கர்நாடக கோயில்களுக்கு ஒரு பேர், அதுக்கு தனித்தனி பேரெல்லாம் சொல்லுவீங்க.
ஆமா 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 ஆமா.
நாகரம், திராவிடம், வேசரம்.
ராம்
வேசரம்ங்கிறது மிஸ்ரம்ன்ற சொல்லிலிருந்து வந்ததுன்னு சொல்றாங்க. மிஸ்ரம்னா மிக்ஸ் பண்றது, ரெண்டும் கலந்ததுன்னு. இதுக்கு ஒரு மிக சிறந்த உதாரணம் பட்டடக்கல். யாரும் போயிருக்கீங்களா பட்டடக்கல்ன்ற ஊரு?
இதோ உங்க மரபு நடத்துறாங்க பாருங்க. ஆமாய்யா, வாங்க பட்டடக்கலை பத்தி சொல்லுங்க.
போயிருக்கேன்.
பட்டடக்கல் போயிருந்தீங்கன்னா அங்க பாபநாத ஈஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்ல வந்து எப்படி இருக்குன்னா, ஒரே காம்பவுண்ட்ல ஒரு விமானம் வந்து நம்ம திராவிட பாணியா இருக்கும்.
வந்து சொல்லுங்க. ஆ
அது பக்கத்திலே பாத்தீங்கன்னா நாகர பாணி இருக்கும்.
நாகரம்
அதாவது மிஸ்ரம் சொல்றாங்க பாருங்க, ரெண்டு கலந்தது.
புரியுது
அந்த மிக்ஸ் பண்ண கோயில் அதனுடைய தொடக்கம் தான் அந்த பாபநாத சுவாமி பட்டடக்கல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரி, எப்படி மிக்ஸ் பண்ணாங்க, எப்படி கலந்தாங்க, எப்படி வேசரை உருவாச்சு தெரியுங்களா? அதை புரிஞ்சுக்கணும்னா ரொம்ப சிம்பிளா, இப்போ ஒரு நம்ம திராவிட பாணி அல்லது தமிழக கோயில் கட்டடக்கலையில பாத்தீங்கன்னா ப்ராமினென்டா ஒரு கோயிலை தூரமா பார்த்தாவே உங்களுக்கு வெர்டிக்கல் லைன், இது ஹரிசாண்டல் லைன்ஸ் நிறைய தெரியும்,
புரியுது. ஆமா ஆமா ஆமா.
ராஜா தலம்
தளம் தளமா தெரியும். ஒரு தளம், ரெண்டு தளம், மூணு தளம். ஹரிசாண்டல் லைன்ஸ் அதிகமா இருந்துச்சுன்னா அது பேர் பக்கோடான்னு சொல்லி அவன் பேர் வச்சுக்கிறான். அவன் வெள்ளைக்காரன்
ஆ
ம் போர்த்துகீசியர்கள் நினைக்கிறேன்.
பக்கோடா டெம்பிள்ஸ்னு சொல்றான்.
ம்
ஒரு ஒரு டயர் டயரா இருக்கும். அதாவது ஹரிசாண்டல் லைன்ஸ் அதிகமா இருக்கிறது திராவிட கோயில்கள்.
ஆ
அதுவே வட இந்திய கோயில்களுக்கு இன்னொரு பேரு ரேகா பிரசாதம்னு சொல்லுவாங்க. ரேகான்னா கோடு. ஒரு கோடை பாத்தீங்கன்னா உபகரணத்துல இருந்து ஸ்தூபி வரை அந்த கோட்டை நீங்க ட்ரேஸ் பண்ணிடலாம்.
மேல இருந்து
ஆ
அதனால அந்த கோயில் பேரே ரேகா பிரசாதம் அப்படின்னு சொல்லுவாங்க.
புரியுது.
அதுவே ரேகான்னா கோடு,
ரேகானா என்ன சார் பொருள் சொன்னீங்க?
கோடு ரேகை ரேகை
கோடு, ரேகை.
ரேகைன்னா கோடுன்னு அர்த்தம்.
ம் ம்
வெர்டிக்கல் லைன்ஸுக்கு ரேகான்னு சொல்லுவாங்க. அல்லது இன்னொரு பேரு லதான்னு கூட சொல்லுவாங்க.
ம்
லதா அல்லது ரதா, ரத கோயில்கள்னு சொல்லுவாங்க.
ம்
ரத கோயில்
ரதா, நான் சொன்ன அந்த
பூரி ஜெகநாதர்.
ஏன்னா அவ்வளோ தென்னாங்கூர் கோவில்,
ரேகா, லதா,
ம்
தென்னாங்கூர் கோவில்.
ஆ
ரதா, இந்த பேரெல்லாம் வந்து வட இந்திய கோயில்கள்ல அந்த அந்த ஒவ்வொரு பட்டைக்கும் பேர்கள் சொல்லுவாங்க.
புரியுது
கட்டிடக்கலைக்கு ஒரு
புரியுது.
இது மூணும் ஒரே பொருள்.
மூணும் ஒரே பொருள். அது வெர்டிக்கல் லைன்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு அந்த பேர்
ஒரே பொருள்.
ஆமாங்க ஆமாங்க.
ம் ம்
நாம சொல்லி பேர் வைக்கிறது.
இப்ப இந்த மிஸ்ரம் என்று சொல்லக்கூடிய வேசரம்ன்ற கோயில்ல பாத்தீங்கன்னா ரெண்டுத்தையும் அழகா மிக்ஸ் பண்ணியிருப்பான். அதாவது நீங்க ஒரு கண்ணோட்டத்துல பாத்தீங்கன்னா தளந்தளமா உங்களால பிரிக்க முடியும். அதுவே அந்த நட்சத்திரம் மாதிரி பத்திரிப்பு நிறைய பண்ணியிருப்பான். அந்த பத்திரிப்பு கீழ இருந்து மேல வரும் போகும், அதையும் நீங்க உங்களால் ட்ரேஸ் பண்ண முடியும். அதாவது வெர்டிக்கல் லைன்ஸையும் ஹரிசான்டல் லைன்ஸையும் மிக அழகாக பொருத்தி ஒருத்த உருவாக்கி இருக்கிறான்.
புரியுது. அது பட்டாடக்கல்ல.
அது பட்டடக்கல்ல, அது
நிறைய இடங்கள்ல இருக்கு.
வடக்குல இருக்க கோயில்
வேசரம்ன்ற ஒரு கோயில். அதை நீங்க ரொம்ப 100க்கு 100 அப்படியே பார்க்கணும்னா சோமநாதபுரம்னு ஒண்ணு இருக்கு, ஒரு ஊரு நம்ம மைசூர் போற வழியில
சோமநாதபுரம். ஆமாம் ஆமாம், சோமநாதபுரம். ஆமாம், சோமநாதபுரம்.
சோம்நாத்புரா.
போயிருக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம்,
அந்த கோயில் தான் வந்து, ஏன்னா மற்றது பேலூர் ஆகட்டும் அளபேடு ஆகட்டும் விமானம் எல்லாம் போயிருச்சு, வெறும் கருவறை மட்டும் தான் இருக்கு, வேற எதுவும் பார்க்க முடியாது.
ஆமா, கருவறை.
புரியுது.
நீங்க ஒரிஜினலா ஒரு முழு விமானத்தை பார்க்கணும்னா நீங்க சோமநாதபுரம் போனீங்கன்னா போதும்.
சோமநாதபுரம். ஆமாம் ஆமாம்,
அது முழுக்க முழுக்க 100க்கு 100 ஒரு மிஸ்ரம் என்று சொல்லக்கூடிய வேசரம் என்று சொல்லக்கூடிய வகையை சேர்ந்த ஒரு கோயில்.
நல்லது. கோயில் கடற்கரை.
நீங்க ஆய்வு பண்ணீங்களே குரங்கணி மட்டும் ஏதோ ஒன்று
பேலூர், ஹலபேடு,
வேலூர், அலமேடு,
மேலே வந்து வட்டமா இது இருந்தது.
பேலூர், பேலூர்
பேலூர், அது கர்நாடகா.
கர்நாடகா.
சொல்லுங்க.
நீங்க உங்க இது என்ன போட்டீங்க ஆய்வு நூலை?
ஒய்சாலா.
குரங்கணி இருக்கும்.
குரங்கணி மூட்டை அந்த கோயில் என்ன மாதிரி?
சரி, இருங்க இருங்க, இப்ப இருங்க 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 இருங்க, அப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஆ சரி, ஓகே, சொல்லுங்க. டாபிக் மாத்தலாம்.
அதாவது முடிச்சிடுறேன், சின்னதுதான்.
அதான் அதான்.
ஆனா ரொம்ப போர் அடிச்சு எல்லாம் பாதி பேர் போயிட்டீங்க.
இல்ல இல்ல சொல்லுங்க சார்.
இல்லை இல்லை ஐயா,
இருங்க.
அவரு
இப்ப இத உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் இவ்வளவு தூரம் நான் கதை சொல்றேன்.
புரியுது
என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு வார்த்தைக்காக தான்.
சொல்லுங்க சார்.
நாகரம், திராவிடம், வேசரம்ங்கிறது நீங்க எந்த இடத்துல கையாளுறீங்கன்றதை பொறுத்து பயன்படுத்தணும்.
புரியுது
நீங்க வந்து பாணியை சொல்றீங்கன்னா, அதாவது வட இந்திய பாணி, தென்னிந்திய பாணி அல்லது தமிழக பாணின்னா நாகர திராவிட வேஷத்தை தாராளமா பயன்படுத்துங்க. அதுவே தமிழ்நாட்டுல ஒரு கோயில் இருக்கு, மகாபலிபுரத்திலேயோ அல்லது நீங்க சொல்லக்கூடிய ஏதோ ஒரு கோயில் இருக்கு, அந்த இடத்துல பயன்படுத்தும் பொழுது இப்ப நாகர திராவிட வேஷம்னா வேற மீனிங் இருக்கு, அது தெரியுங்களா?
புரியுது. ஆ
நாகரம்னா என்ன?
4 பக்கம்
4 பக்கங்களை உடையது நாகரம்.
நகரம்.
திராவிடங்கிறது 8 பட்டங்க, 8 பக்கங்களை உடையது.
8.
ஆமாம். ஆ பக்கம்.
பக்கங்கள் தான் கரெக்டா சொன்னேன். 8 பக்கங்களை உடையது திராவிடம். வட்டமாக வளைவினை உடையது வேசரம்.
ஆ
அது வந்து நீள்வட்டமா இருக்கலாம், கஜபிருஷ்டமா இருக்கலாம்.
புரியுது. ஆ
வளைவு இருந்துச்சுனாவே அது வந்து வேசரம்.
வேசரம்.
8 பட்டம், 8 பட்டம்ன்றது 6 பட்டமா கூட இருக்கலாம், அதுவும் வந்து திராவிடம் தான்.
ஆமாம், புரியுது.
4 பட்டம் வந்து செவ்வகமா கூட இருக்கலாம், அதுவும் நாகரம் தான்.
ஆமாம்
புரியுதுங்களா? அந்த பட்டத்தினுடைய எண்ணிக்கை தான் நமக்கு முக்கியம். இப்ப ஒரு கோயில ஒரு விமானத்தை மட்டுமே நீங்க ஆய்வு பண்றீங்க, மேல கீழே அப்படியே போயிட்டே இருக்கக்குள்ள அந்த பண்டிகைன்னு சொல்லக்கூடிய சிகரம்னு இருக்கு பாருங்க, அது அந்த வடிவத்துல நிறைய மாற்றங்கள் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
சில நேரங்கள்ல வந்து சதுரமாவே இருக்கும். கொடும்பாளூர் மூவர் கோயில போய் பாத்தீங்கன்னா அது உபானத்திலிருந்து சூபி வரையிலும் சதுரமாவே இருக்கும்.
புரியுது. மேலே. ஆ ஆமாம் ஆமாம்,
அதை வந்து என்ன பண்ணுவீங்க நீங்க எழுதும்போது இது நாகர பாணி கோயில் அல்லது நாகர பாணி விமானம். நீங்க அந்த பாணின்ற வார்த்தையை அங்க யூஸ் பண்ணாதீங்க. அப்படி யூஸ் பண்ணீங்கன்னா நாகரம்ன்ற சொல்லு வந்து வட இந்திய சொல்ல, வட இந்திய கோயில்களை குறிக்கும். நீங்க நாகர வடிவம்னு யூஸ் பண்ணுங்க. வடிவம்.
பாணின்ற வார்த்தைக்கு
பாணின்ற வார்த்தை யூஸ் பண்ணீங்கன்னா அது வந்து மீனிங்லெஸ்ஸா போயிடும், வட இந்திய கோயிலா போயிடும். இந்த வடிவத்தை மட்டுமே, அதாவது சிகரம் என்று சொல்லக்கூடிய, பண்டிகை என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியை மட்டுமே நீங்க விவரிக்க முற்படுறீங்கன்னா நாகர வடிவம், சதுர வடிவம் அப்படின்னு சொல்லி போயிருங்க. அதே மாதிரி எட்டு பட்டையா இருந்துச்சுன்னா எட்டு பட்டைன்னு சொல்லுங்க, அல்லது திராவிட வடிவம்னு சொல்லுங்க. திராவிட பாணின்னு சொல்லாதீங்க. திராவிட பாணின்னு சொன்னா தப்பு கிடையாது, அந்த ஒரு இடத்துல மட்டும் தப்பு வராது. அதே மாதிரி வட்ட வடிவம். இப்ப நீங்க நான் இது விஜயாலய சோழீஸ்வரத்தை சொல்றீங்க, நிறைய இடத்துல வட்ட வட்டமா இருக்கும் மணி மாதிரி. அதை சொல்லும்போது வேசர பாணினே எழுதுவாங்க புக்ல. வேசர பாணி எழுதுவாங்க, வேசர வடிவம்னு எழுதுங்க, வட்ட வடிவம்னு எழுதுங்க. அதுக்காக தான்
தூங்கானை மாட கோயில்னு சொல்லிடுறாங்க. தூங்கானை மாட கோயில்.
தூங்கானை மாட கோயில் கூட அது கூட வேசர வடிவம் தான், அதுவும் வேசர வடிவம் தான். ஆகவே அந்த தமிழ்நாட்டு கோயில்களை மட்டுமே நீங்க எழுதும்போது பாணின்ற வார்த்தை பயன்படுத்தாதீங்க, வடிவம்ன்றதோட முடிச்சிருங்க. ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதி கோயில்களை ஒப்பிட்டு சொல்றப்ப நாகரபாணி, திராவிட பாணி, வேசர பாணின்னு யூஸ் பண்ணுங்க.
புரியுது.
சரி.
ஆனா இந்த